வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது உலக செய்தியாக அமைகிறது. இந்த செய்தியோடு இலங்கை உலக செய்தி என்று கூறுகின்ற அளவிற்கு நிச்சயமாக உலகத்திலே இப்பொழுது முன்னணி நிற்கின்ற, முன்னணியாக இருக்கின்ற, பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற இரண்டு நாடுகள் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா, ஈரான். ரஷ்யாவையும் தாண்டி ஈரான் அமெரிக்காவோடு போர் புரிய ஆரம்பித்து ஈரானுக்கு எதிரான நாடுகளுக்கு அமெரிக்கா உதவி செய்து திடீரென ஒன்று இரண்டு நாட்களிலே அமெரிக்காவை தன்னுடைய நண்பன் ஆக்குகின்ற அளவிற்கு அந்த ஈரானுடைய போர், அந்த உக்கிரமான ஏவுகணைகள் கட்டாரிலே இருக்கின்ற அமெரிக்க அந்த தளத்தை, இராணுவ தளத்தை தாக்கி ஒரு உலுக்கு உலுக்கியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அமெரிக்கா தோற்று விட்டதா, ஈரான் வென்று விட்டதா, இதுதான் கேள்வி. உலக நாட்டிலே இருக்கின்ற பல ஊடகங்கள் பலவாறாக கருத்துக்களையும் செய்திகளையும் குறைத்தும் திரிவுபடுத்தியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்ற இஸ்லாமிய நாடுகளாக இருக்கட்டும், ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகள் ஈரான் வென்று விட்டது, ஈரானுக்கு அமெரிக்கா பயந்து விட்டது என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் பல ஊடகங்களிலே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது சரியா என்பது இந்த அலசலினூடாக நாங்கள் ஆராய இருக்கின்றோம். அமெரிக்கா தோற்று விட்டதா என்றொரு கேள்வியும் இருக்கிறது. அந்த கேள்விக்கும் பதிலை நாங்கள் அலசப் போகின்றோம். ஆம், எதற்காக அமெரிக்கா உடனடியாக ஈரானுக்கு அடிபணிந்து செல்வது போல உடனடியாக போரை நிறுத்தி இஸ்ரேலையும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து மற்றும் ஹாசாவையும் பேச்சுவார்த்தைக்கு அழைத்து தானும் பேச்சுவார்த்தையினூடாக, அதாவது தானும் இனி ஈரானை எதிர்த்து போர் செய்ய போவதில்லை, சமாதானமாக நாங்கள் பேச்சுவார்த்தையினூடாக இந்த அணுவாயுத கொள்கை விடயங்களை நாங்கள் பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், நல்ல ஒரு விடயம். ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக வந்ததன் பிற்பாடு அவருடைய நோக்கத்திலும் அறிக்கைகளிலும் உலக நாட்டிலே போர் வேண்டாம், போருக்கு ஒதுக்கப்படுகின்ற பணங்கள் நாங்கள் நிறுத்தி விடுவோம், சமாதானமாக செல்லட்டும் என்று அவருடைய நகர்வுகள், பல நகர்வுகளை நாங்கள் பார்த்திருக்கலாம், பல முன்னெடுப்புகள், பல முனைவுகளை நாங்கள் பார்த்திருக்கலாம். அதனால் பாகிஸ்தான் கூட ட்ரம்ப் அவர்களுக்கு நோ, அதாவது சமாதானத்திற்கான நோபல் பரிசு நோர்வே அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற, வருடா வருடம் கொடுக்கப்படுகின்ற பல நோபல் பரிசுகளில் சமாதானத்துக்காக நோபல் பரிசை ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுப்பதற்கு சிபார்சு செய்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பார்க்கின்ற விடயம், ஈரான் வென்று விட்டதா? நிச்சயமாக இல்லை. அமெரிக்கா தோற்றுவிட்டதா? அதுவும் நிச்சயமாக இல்லை. ஏன் என்று அமெரிக்காவுக்கு எதிரானவர்களும் ஈரானுக்கு ஆதரவானவர்களும் கேட்கலாம். ஆனால் இங்கே நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். அமெரிக்காவிற்கு பயம் அல்ல, ஒரு கால அளவு, அதாவது ஒரு காலக்கெடு தேவை, கொஞ்சம் சற்று அவகாசம் தேவை. காரணம், ஈரானை ஒட்டுமொத்தமாக அழிப்பதற்கு எப்படி உயிர் சேதம் இல்லாமல் அந்த ஈரானுடைய அந்த இராணுவ பலம், அந்த அணுவாயுத பலத்தை பலவீனப்படுத்துவதற்கு சற்று நேரம் தேவைப்படுகிறது. காரணம், உடனடியாக அமெரிக்காவால் ஒரே இரவில் ஈரானை அழித்து அல்லது பலவீனப்படுத்தி விட முடியும், முடியாது என்பதல்ல. ஆனால் ஈரானுக்கு அருகே பல நாடுகளில் அமெரிக்காவுடைய தளங்கள் இருக்கின்றன. அந்த தளங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, தேவைப்பாடு அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அந்த பலங்கள் தான், அந்த பலங்களில், அந்த தளங் தளங்களில், அதாவது ஈரானுக்கு அருகே இருக்கின்ற அரபு நாடுகளிலே இருக்கின்ற அல்லது ஈரானுக்கு அருகே இருக்கின்ற நாடுகளில், அதாவது அமெரிக்காவுக்கு வெளியே உள்ள நாடுகளின் அந்த இராணுவ தளம், அதாவது ஜெர்மனியில் கூட இருக்கிறது, ஐரோப்பாவில் கூட பல நாடுகளில் இருக்கிறது அமெரிக்காவினுடைய தளம், அதாவது இராணுவ தளங்கள். ஆனால் அதனை அனைத்திற்கும் பாதுகாப்பு கொடுப்பதாக இருந்தால் இலகுவான விடயம் அல்ல. அதனால் அதனை பாதுகாத்து கொண்டு அல்லது ஈரான் அதனை தாக்காதவாறு ஈரானை அழிக்க வேண்டும். அதற்கு இந்த அணுவாயுதமோ போர் விமானங்களோ போர் முன்னெடுப்புகளோ அல்லது போர் கப்பல்களோ நிச்சயமாக ஆகாது. அடுத்த நாளே ஈரான் உடனடியாக அருகிலே இருக்கின்ற ஒவ்வொரு தளங்களையும் தாக்கிவிடும். அப்படியானால் தாக்கப்பட்டு விட்டால் அந்த நாட்டிலே தளங்கள் இருக்காது. அப்படியானால் அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு பக்கவீர்களும் அறுக்கப்பட்டுவிடும். அந்த வகையில் தான் அமெரிக்கா பார்த்தது, ஈரானை போர் முனையில் நாங்கள் வெல்வது என்பது ஒரு புத்திசாலித்தனம் அல்ல. நிச்சயமாக நாங்கள் அவரை பலவீனப்படுத்தி எதிரிகளை அதிகரித்து நாங்கள் அவரை வெல்ல வேண்டும் என்பதற்காக இப்பொழுது அமெரிக்கா நடிக்கிறது. அமெரிக்கா பொய் கூறுகிறது. அமெரிக்காவால் ஈரானை உடனடியாக அழிக்க முடியாது என்பதல்ல, அழிக்க புறப்பட்டால் சற்று சிரமமாக இருக்கும். காரணம், ஒரு முறை அமெரிக்காவிலிருந்து முப்பத்தி ஏழு மணித்தியாலத்திற்கு மேல் இரண்டு போர்க்கப்பல் ஈரானை நோக்கி வந்து அந்த அணுவாயுத குடோன், அந்த குதங்களின் மேலாக, அந்த குடோன்களின் மேலாக குண்டுமழை பொழிந்து அதனை அழித்து விட்டோம் என்று கூறினார்கள். ஆனால் ஈரான் கூறியது அந்த இடத்தில் அது இல்லை, நாங்கள் நகர்த்தி விட்டோம், அவர்கள் அழிக்கவில்லை என்பது. அதிலே ஒரு தோல்வியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அமெரிக்காவுக்கு. அதற்காக ஈரான் கூறுவது கூறுவது போல அழிக்கப்படவில்லை என்பதும் இல்லை, அமெரிக்கா கூறுவது போல அமெரிக்கா கூறுகின்ற அளவுக்கு அழிக்கப்பட்டது என்று கூறவும் முடியாது. அது ஒரு புறம் இருக்க, இதற்காக தான் ஈரான் ஈரானுக்கு நான் ஒத்து போகின்றோம், ஈரானோடு நாங்கள் சமாதானமாக போவோம் என்று கூறிவிட்டு இனித்தான் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள், ஊடுருவல்கள், புலனாய்வுகள் இப்படி பல தரப்பட்டதாக பல கோணங்களில் இருக்க போகிறது. அதாவது ஒரு நண்பனாக தோளின் மேல் கையை வைத்துக் கொண்டு அமெரிக்கா நிச்சயமாக அவனை ஈரானை அதாவது உடனடியாக கொல்லாமல் ஈரானுடைய பலத்தை ஈரானுடைய பலத்தை நொடி நொடியாக நாள் நாளாக அதாவது நீண்ட கொலை, அதாவது நீண்ட கொலை செய்வதற்காக அமெரிக்கா திட்டமிட்டிருக்கிறது. இதுதான் அமெரிக்காவினுடைய சிஐஏனுடைய திட்டமாக இருக்கிறது. காரணம், தன்னையும் பாதுகாக்க வேண்டும், தன்னுடைய தளங்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதாவது அமெரிக்காவிற்கு வெளியே இருக்கின்ற தளங்களையும் ஈரானையும் வெல்ல வேண்டும். ஈரானை போல ஒரு நாடு வெற்றி பெற்று இருப்பதை அமெரிக்கா விரும்பவே விரும்பாது. உலக அரசனாக தான் தான் என்று இருக்கின்ற அமெரிக்கா எத்தனை ஜனாதிபதிகள் எப்படி மாறினாலும் அமெரிக்காவினுடைய இந்த கொள்கையை விட்டு அமெரிக்கா நகரப்போவதும் இல்லை. இந்த கொள்கைக்காக அவர்கள் எத்தனையோ உயிர்களையும் இழக்க தயாராக இருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் இன்னும் சில கால அவகாசங்களை எடுத்து ஈரானை ஒட்டுமொத்தமாக பலவீனமாக்குவது, அழிப்பதல்ல, பலவீனமாக்கி ஆட்சியை மாற்றி அங்கே சில சில விடயங்களை ஆர்ப்பாட்டங்களை ஏற்படுத்தி அப்படி தூண்டுதலை மறைமுகமாக தூண்டி இப்ப படிப்படி பல விடயங்களை அமெரிக்கா மாத்திரமல்ல, அதற்கு துணையாக மொசாட் இஸ்ரேலுடைய உளவுப்படையும் நிச்சயமாக இயங்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட ஈரான் பலவீனப்படவில்லை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் ஈரான் நினைக்கின்ற அளவிற்கு பெரிய பலமான இராணுவ கட்டுக்கோப்போ பலமான நாடு என்று நாங்கள் கூற முடியாது. இருந்தாலும் ஈரானினுடைய ஒரு கொள்கை இருக்குது, நாங்கள் இறந்தாலும் பரவாயில்லை, மக்கள் அனைவரும் இறந்தாலும் பரவாயில்லை, இஸ்ரேலை அமெரிக்காவை அழித்தே தீருவோம், அவர்களுக்கு அடிபணிந்து செல்ல மாட்டோம் என்ற ஒரு இருமாப்பான ஒரு போக்கு இருக்கிறது, குணாதிசயம் அவர்களுக்கு இருக்கிறது, ஒரு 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 இறுக்கமான போக்கு இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லை. எங்களுடைய மக்கள் வாழ வேண்டும், எங்களுடைய மக்களுக்கு தீமை இருக்கக்கூடாது, உலகளாவிய ரீதியிலே நாங்கள் எங்களுடைய தளங்களை வைத்திருக்க வேண்டும். அதை விட ட்ரம்ப் அரசு செய்து கொண்டிருப்பது, போர் நிறுத்தப்பட்டது அனைத்தும் அவர்கள் வியாபாரம். அதாவது அவர் ஆயுத வியாபாரத்தை தாண்டி ஒவ்வொரு நாடுகளிலே இருக்கின்ற கனிமங்களை குறைந்த விலைக்கோ அல்லது பண்டமாற்றாகவோ பெற்று கொண்டு வந்து தங்களுடைய நாட்டிலே சேர்த்து தங்களுடைய நாட்டிலே அதிகரிப்பது, தங்கமாக இருக்கட்டும், ரத்தின கற்களாக இருக்கட்டும், எண்ணெய்களாக இருக்கட்டும், மசகெண்ணெயாக இருக்கட்டும், இப்படி பல விடயங்களை கனிம வளங்களை எடுத்து வந்து அவர்கள் தங்களுடைய நாட்டிலே பதுக்குவதுதான், பதுக்கி தாங்கள் பெரிய ஒரு வியாபாரியாக மாறுவது. அதை பல மடங்கு விலைக்கு திருப்பி எங்கே பெற்றார்களோ அவர்களுக்கு அதனை வேறு விதமாக அமைத்து வேறு வித கலவைகளை பூசி அதை வேறு பொருட்களாக மாற்றி விற்பதுதான் அமெரிக்காவினுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே அமெரிக்கா இப்பொழுது செய்து கொண்டிருப்பது போரல்ல, வியாபாரம். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது ஈரான் ஒரு போர் வரமாக இருந்தால் ஈரான் உடனடியாக தன்னுடைய அணு ஆயுதத்தை கடைசியிலே கடைபிடிக்கும், அதை உபயோகிக்கும். உபயோகிக்கின்ற பொழுது அருகிலோ அல்லது சில நாடுகளோ அழிக்கப்படலாம். ஆனால் அதற்குள் ஈரான் ஒன்றும் இல்லாமல் அழிக்கப்படுவதற்கு அமெரிக்காவில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அணுவாயுதங்களோ அல்லது பெரிய பெரிய போர் விமானங்களோ இருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அமெரிக்கா பலவீனப்படவும் இல்லை, தோற்கவும் இல்லை. அமெரிக்காவை தோற்கடிக்க நிச்சயமாக உலக நாட்டிலே எந்த நாடும் இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதே வேளையிலே ஈரான் வென்றது என்று கூறுவதாக இருந்தால் ரஷ்யா ஈரானுக்கு ஆதரவு செலுத்தாது, சீனா ஆதரவு செலுத்தாது. காரணம், அப்படியானால் சீனாவை விட ரஷ்யாவை விட பலமாக ஈரான் இருப்பதை நிச்சயமாக சீனாவோ ரஷ்யாவோ நண்பர்களாக இருந்தாலும் அவர்கள் ஆதரவு செலுத்த மாட்டார்கள். அதே போல அமெரிக்கா ஈரான் பல பெரிய அணுவாயுதத்தாலோ அல்லது படை பலத்தாலோ அல்லது இராணுவ பலத்தாலோ அது பலமான நாடாக இருக்கும், அமெரிக்காவை அடக்கிவிட்டது அடக்கிவிட்டது என்று உண்மையிலேயே நிரூபிக்கப்பட்டால், உண்மையாக இருந்தால் அமெரிக்காவோடு இணைந்து ஈரான், ரஷ்யா மற்றும் சீனா அமெரிக்காவோடு இணைந்து ஈரானை அழிப்பதற்கு நிச்சயமாக அவர்கள் தயங்கவே மாட்டார்கள். காரணம், ஈரான் ஒரு கடும் போக்கோடு இருப்பவர்கள். அதைவிட அருகிலே இருக்கின்ற சனி முஸ்லிம் சன்னி முஸ்லிம் எனப்படுகின்ற முஸ்லிம்கள் தான் உலகளாவிய ரீதியிலே அதிகமாக இருக்கிறார்கள். ஷியா முஸ்லிம் எனப்படுகின்ற அந்த முஸ்லிம் மதத்தவர்கள் ஈரான் மற்றும் ஒரு சில நாடுகள் தான் இருக்கிறார்கள். மற்றைய முஸ்லிம் நாடுகளும் ஈரான் அழிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்குமே தவிர நிச்சயமாக பெரிதாக ஆதரவு செலுத்தாது. அந்த வகையிலே அனைத்து நாடுகளுக்கும் அனைத்து உளவு படைகளுக்கும் ஈரானுக்கு கூட தெரியலாம், அமெரிக்கா பயந்து பயந்து விடவில்லை, பயத்திலே இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தவில்லை என்று ஈரானுக்கு கூட தெரியும். ஈரானும் சற்று ஈரானும் சற்று அவதானமாகத்தான் இருந்து கொண்டிருக்கும். இனிமேல் ஒவ்வொரு எடுத்து வைக்கின்ற அடிகளும் நிச்சயமாக ஈரானுக்கு தன்னுடைய பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான அடியாக இருக்கும் என்பதும் என்பதற்கும் மாற்று கருத்தில்லை. அதாவது அணு ஆயுதத்தினுடைய பரிசோதனைகளை இனிமேல் அதை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை என்றது போல இருபத்தி எட்டாம் திகதியோ இருபத்தி ஒன்பதாம் திகதி ட்ரம்ப் அவர்கள் கூறியிருப்பதாக சில ஊடகங்கள் சில செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. இதெல்லாம் ஈரானுக்கு பயந்து அவர்கள் கூறுகின்ற வார்த்தைகள் அல்ல. நிச்சயமாக ஈரானை சோற விட்டு அடிப்பது, அதாவது ஈரானை அமைதியாக விட்டு நண்பனாக்கி பொருளாதார தடைகளை நீக்கி அதன் பிற்பாடு தன்னுடைய உளவு படைகளை ஊடுருவ விட்டு இது இன்னும் பத்து பதினைந்து இருபது வருடங்களுக்கு பின்பாக அதற்குள்ளேயே ஈரானை பலவீனப்படுத்தும் அமெரிக்கா. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்காவோ அமெரிக்காவினுடைய படையோ எடுத்தெடுப்பிலே உடனடியாக அவர்கள் ஈரானுக்கு பயந்தோ தோல்வியுற்றோ இல்லை என்பதை நாங்கள் யதார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவுக்கு அயல் நாடுகளிலே, உலக நாடுகளிலே, அமெரிக்காவை தாண்டி இருக்கின்ற நாடுகளிலே இருக்கின்ற அந்த இராணுவ மையங்கள், இராணுவ தளங்கள் அது அமெரிக்காவுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அமெரிக்கா இப்படி ஒரு நாடகம் ஆடுகிறது. ஈரானை எதிர்த்தால் அதற்கு தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அதர் அனைத்து நாடுகளிலே இருக்கின்ற அந்த தளங்களையும் தாங்கள் பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அதற்கு பொருளாதார செலவு நிறைய நிறைய நிறையவே தேவைப்படும். அதனால் இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் செய்ய போகின்ற திட்டம், ட்ரம்ப் அவர்கள் என்று கூறுவதை விட அங்கே இருக்கின்ற சிஐஏ நிறுவனம் நிச்சயமாக அவர்கள் கிளைவராக, அவர்கள் சாணக்கியமாக தங்களுடைய காய்களை நகர்த்தப் போகின்றார்கள். உடனடியாக செய்ய மாட்டார்கள். ஆனால் இப்பொழுதே திட்டத்தை தீட்டிவிட்டார்கள். ஆனால் வெகு விரைவில் ஈரானுடைய பலவீனமும் நாட்டுக்கு வெளியே தெரியப்படுத்தப்படும். அதே வேளையிலே ஈரானை மேலும் பலப்படுத்துவதற்கு அமெரிக்கா முனைந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அது நிறைவேற்றியே தீரும். அமெரிக்காவுக்கு மத்திய கிழக்கு நாடுகளோடு உறவு நிச்சயமாக தேவை. மசகு எண்ணெய் எடுப்பதற்கும் சில சில கனிமங்களை எடுப்பதற்கும் பல நாடுகள் தேவை. அது வளர்முக நாடுகளாக இருக்கட்டும், துபாய், கட்டார் மற்றும் குவைத் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளாக இருக்கட்டும், அதே வழியிலே பாகிஸ்தான் போன்ற நாடுகளாக இருக்கட்டும், அத்தனை இடங்களிலேயும் அமெரிக்காவுக்கு எடுக்க வேண்டிய பல கனிமப் பொருட்களும் மற்றும் மசகு எண்ணெயும் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதை பதுக்குவதற்கும் தான் பெற்றுக்கொண்டு வருவதற்கும் அதை வியாபாரமாக்கி பெரிய அளவிலே தன்னுடைய வியாபாரத்தை உயர்த்துவதற்கும் அந்த தேவைப்பாடு அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அதனால் இனிமேல் அமெரிக்கா எடுக்கின்ற ஆயுதம் வெறும் இராணுவ போராக இருக்காது. புத்திசாலித்தனமாக அந்தந்த நாடுகளுக்குள்ளேயே உள்நாட்டு போரை உருவாக்கி அவர்களிடையே ஒற்றுமை ஈனத்தை உருவாக்கி கட்சிகளையும் மக்களையும் பிளவுபடுத்தி அந்த நாட்டை பலவீனப்படுத்துவதுதான் அமெரிக்காவினுடைய அந்த உளவுப்படையினுடைய நோக்கமாக இருக்கும். அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அமெரிக்கா தோற்றுவிடவில்லை, ஈரான் வென்றுவிடவில்லை. ஆனால் இந்த போர் முடிந்தும் விடவில்லை. இனித்தான் போரே ஆரம்பம். இந்த செய்தி பிடித்திருந்தால் தயவு செய்து எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். இப்படியான நடுநிலையான யதார்த்தமான தூர நோக்கு பார்வையோடு செய்திகளை இலங்கையன் உங்களுக்கு அளித்து கொண்டிருப்பார். உங்களுடைய கருத்துக்களை சரி தவறு என்பதை எங்களுடைய கொமெண்ட்ஸ் பாக்ஸிலே தயவு செய்து பொறியுங்கள், பதியுங்கள். அதற்கான அங்கே நீங்கள் கொடுக்கப்பட கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு நாங்களும் பதிலளிக்க தயாராக இருக்கின்றோம். மற்றும் எங்கள் லைக் பேஜ் முகநூல் பக்கத்தையும் தயவு செய்து லைக் செய்ய மறக்காதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். Lanka four ஊடகம் இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.